நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்க வேண்டும். கேட்கக்கூடிய நேரத்துல நம்முடைய நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். இன்னமல் அமாலு பின்னியாத். நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு விஷயத்தை கேட்போம், ஆனா நம்முடைய சிந்தனை வேற எங்கேயோ இருக்கும். நம்முடைய சிந்தனை டவுன்ல தான் இருக்கும், அல்லது நம்முடைய வியாபாரத்துல நம்முடைய சிந்தனை இருக்கும். இந்த சிந்தனை என்ன செய்யக்கூடாது? நம்மிடத்துல இருக்கக்கூடாது. துவா கேட்கக்கூடிய நேரத்துல நம்முடைய நோக்கம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன விஷயத்தை கேட்கிறோமோ, எந்த விஷயத்தை கையேந்தி அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ, இதுல நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணத்துக்கு தான் கூலியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னமல் அமாலு பின்னியாத். நீங்க புகாரியை புரட்டி பாத்தீங்கன்னு சொன்னால் முதலாவது ஹதீஸ் அதுதான். நீங்க நம்ம அதிகமா நம்ம என்ன செய்யறோம்? குர்ஆன சிலர் படிப்பாங்க, ஹதீஸ் கிதாபால் இருக்கும், பள்ளியில வீடுகள்ல இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஹதீஸ் புத்தகம்னா பெண்களுக்கு தான், குர்ஆன் பெண்களுக்கு தான். பெண்கள் தான் குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்கணும், ஆம்பளை தேவையில்ல. அவங்க போற இடத்துல என்ன செய்வாங்க? பயான்கள் சொல்லுவாங்க, கேட்டுட்டு வருவாங்க, அவங்க அதை நினைச்சு செயல்படுவாங்க. நம்ம அப்படி செயல்படுவோம், நம்ம அப்படி நினைச்சு இருக்கிறோம். ஆனால் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டால் அந்த விஷயத்தை நீங்க என்ன செய்யணும்? குர்ஆன்ல வருதோ புரட்டி பார்க்கணும், நீங்க ஹதீஸ்ல வருதோ புரட்டி பார்க்கணும். இதுக்குதான் நீங்க புத்தகம் வாங்கி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு குர்ஆன் எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு சிலருடைய வீடுகள்ல குர்ஆனோட ஓதப்படுகிறது, இன்னும் சிலருடைய வீடுகள்ல குர்ஆன் என்ன அலங்கார பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த வீடுகள்ல குர்ஆன் ஓதுறா யாரு என்ன என்ன வரணும் தெரியுமா? அந்த வீட்டுக்கு மலக்குல் மௌத் வரணும். அந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் மௌத்தா போகணும். இப்படி மௌத்தா போனாதான் குர்ஆன் ஓதுவாங்க. இன்னைக்கு குர்ஆன் வேற முறையில எல்லாம் வந்துட்டு இது வேற விஷயம். குர்ஆன் சிறுசா வந்துட்டு இன்றைக்கு மன்சில் என்ற பெயர்லையும் யாசின் என்ற பெயர்லையும் குர்ஆன் எல்லாம் சிறுசா வந்துட்டு இன்னைக்கு. அதனால யாசினையும் மன்சிலை மட்டும் ஓதினா போதும் இன்னைக்கு மக்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதுவெல்லாம் குர்ஆனுடைய ஒரு பாகம் தான். குர்ஆனுடைய ஒரு பாகம். இன்னைக்கு யாசினை பொறுத்த மட்டும் படிச்சு பாருங்க. யாசினுடைய மீனிங்க படிச்சாண்டாவே அவருடைய கருத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா யாசின் என்ன செய்ய மாட்டாங்க, மௌத்தா போவாங்க, யாசின் ஓத மாட்டாங்க. அந்த யாசினை அழகா சொல்லி இருக்குது, பிறகு படிச்சு பாருங்க. யாசின் யாருக்கு, யாசின் சூறால என்ன சொல்லப்படுகிறது படிச்சு பாருங்க. மனுஷனோட தொகுத்து வச்சிருக்கிறாங்களே, இந்த தொகுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வரிகளுடைய மீனிங்க படிச்சு பாருங்க. இது மௌத்தானவனுக்கா உயிரோடு இருக்கிறவனுக்கா என்பது இதை நீங்க பார்த்தா என்ன செய்வீங்க? தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன ஒரு செயல்பாடை செய்தாலும் சரி, தொழுதாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, இன்ன பல திக்ருகளை நாம் செய்தாலும் சரி, இதை செஞ்சுட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தா தான் அல்லாஹ்வுடைய வாக்குக்கு நானும் நீங்களும் பதில் சொல்றோம். அல்லாஹ் சொல்லாங்க இல்லையா, வசாரை நீங்க விரைஞ்சு வாங்கண்டு. இதுக்கெல்லாம் தான் அல்லாஹ் விரைஞ்சு வர சொல்றான். நீங்க அமல செய்யுங்க, கேளுங்க, துவாவை கேளுங்க, நேட்ட இரண்டுல கையேந்தி கொண்டே இருங்க, உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.